மூணு கண்ணா போய் கிராப்புக்கு சீரியஸாக
ஆமாம், 1 2 3 டாட் எடுத்து சொல்லி வரும்.
தனிமையிலே இனிமை காண முடியுமா? மக்களை, நான் உங்க ஜப்பார் பாய். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Food Area Tamil. இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கிறோம்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிஷ் ஷாப் வந்திருக்கோம். நேம் வந்து பிலால் ஃபிஷ் ஷாப். அது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிண்டிக்கு நியர்பையாக இருக்கிற மடுவாங்கரைன்ற ஒரு ஏரியா. அதில் மசூதி காலனி. அங்கே வந்து ஒரு பள்ளிவாசல் இருக்கும். ஒரே ஒரு பள்ளிவாசல் தான் இருக்கும், பெருசாக இருக்கும். ஸோ அதுக்கு ஆப்போசிட்டில் ஷாப் வச்சுருக்காங்க. ஸோ இவங்க எந்தெந்த மாதிரிலாம் மீன் சேல் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷான மீனுங்க, ஃப்ரெஷ்ஷான மீன், ப்ரான் இதெல்லாமே பண்ணுறாங்க. அப்புறம் நண்டு இதெல்லாமும் இருக்குது. நம்ம ஃப்ரெஷ்ஷாக மீன் வேணும்னு நினச்சாலே எங்கே போவோம்? காசிமேடு தான் போகணும்னு நினைப்போம். அதுவும் காலையில் எந்திரிச்சு போகணும். 3 மணிக்கு 4 மணிக்கெலாம் எந்திரிச்சு போனால் தான் கிடைக்கும். ஸோ அங்கேருந்து வாங்கிட்டு வந்து தான் இவங்க சேல் பண்ணுறாங்க. அதில் ஒரு ப்ராஃபிட் இவங்க இத்தனை பர்சன்ட் அப்படின்னு ப்ராஃபிட் வச்சு பண்ணுறாங்க. அதே நேரத்தில் இந்த சரௌண்டிங்கில் ஒரு 10-15 கிலோமீட்டர் இருந்தாலும் வந்து அவங்க டெலிவரி தராங்க. அதுக்கு என்ன ரீசனபிள் சார்ஜோ அது வாங்கிக்கிறாங்க. இப்போ அவங்க வாங்கி வச்சிருக்கிற மீன்கள் எல்லாம் தான் நம்ம பார்க்க போகிறோம். இவர் தான் நம்ம ஷாப் ஓனர். நேம் வந்து மிஸ்டர் சையத் பாய். பாய், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
அல்ஹம்துலில்லாஹ், நல்லா இருக்கோம் பாய்.
ஓகே. நீங்கள் இவங்க வந்து நம்ம சேனல் சப்ஸ்கிரைபரும். அதே நேரத்தில் வந்து இவங்க கடையில் வந்து நான் ஃபிஷ் டேஸ்ட் பண்ணி பார்க்கணும் அப்படின்னு ரொம்ப நாளாக கூப்பிட்டுட்டு இருந்தாங்க. ஸோ இன்றைக்கி தான் அந்த நேரம் கிடச்சிது. எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. பை, வஞ்சரம் இது எவ்வளோ பை ஒரு கிலோ?
இன்னைக்கு ரேட் 750 பாய்.
ஒரு கிலோ 750.
ஆமாம், ஃபிஷ்ஷில் மட்டும் டெய்லி ப்ரைஸ் அப் மாறி மாறி வரும்.
ஓகே, மாறி மாறி வரும். ஓகே
ஏன்னா நிறையா மீன் வந்துச்சுன்னா அன்றைக்கி விலை குறையும், கம்மியாக மீன் வந்துச்சுன்னா அன்றைக்கி விலை அதிகமாக இருக்கும்.
ஓகே, அதிகமாக இருக்கும்.
அந்தந்த மீனுக்கு
ரைட். இப்போ இது வந்து நீங்கள் காசிமேட்டில் தான் போய் வாங்கிட்டு வந்தீங்க காலையில் இல்லையா?
அது அங்கே மட்டும் தான் போவோம், வேறு எங்கேயும் போகிறது கிடையாது.
சரி பாய், ஸ்பெஷலாக ஏதாவது மீன் வச்சுருக்கீங்களா நம்ம கடையில்?
ஸ்பெஷல் மீன் சொல்ல போனால் காளா இருக்குது பாய்.
ஆ ஓகே.
இது வந்து
காலானா அந்த ரஜினி படமா? காலாவா?
Indian salmon,
Indian salmon. Okay okay, சரி.
அதை கட்டி காலைம்பாங்க, அதை காலாங்க ஷார்ட் கையில்.
இதில் என்ன பாய் பியூட்டி இந்த ஃபிஷ்ஷில் என்ன மெடிசன்?
இது அவ்வளோ மெடிசன்.
ஓகே.
லேடிஸ்க்கு அந்த இடுப்பு வலி, குறுக்கு வலி, அந்த எல்லாத்துக்கும் சாப்பிட்டாங்கன்னா, ஏன்னா இது ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் கிடைக்கும்.
ஓ ஓ ஓ
எங்களுக்கே ரொம்ப கஷ்டப்பட்டு தான் கொண்டு வரோம்.
இன்னைக்கு எவ்வளோ மீன் வந்தது இது?
இன்றைக்கி மொத்தமே இந்த 3 பீஸ் தான்.
ஓ, மூணே மீன் தான் வந்தது.
ஆமாம், காசு மேலே இவ்வளோ தான்.
ஓகே. இது எவ்வளோ ஒரு கிலோ?
இது 800 சரி. இன்னைக்கு
ஓகே.
நமக்கு கிடைக்கிறது இந்த பீஸ். அது வந்து வெள்ளைக்கிழங்கான் லேடி ஃபிஷ்
ஆ ஆ ஆ ஆ இதுக்கு பேர் வந்து வெள்ளைக்கிழங்கா. இது வந்து ஃப்ரெஷ்ஷாக நைட்டு ஃபைபர் போட்டில் போய் பிடிச்சிட்டு வந்து காலையில் கொடுத்துருவாங்க.
காலில் கொடுத்துருவாங்க.
ஓ, சூப்பர் பாய்.
ஆனால் நம்ம கண்ணில் வந்து ஒன் டே ஃபிஷ்ஷுங்கிறது இதுக்கு
அப்போது வந்து இப்போ நேற்று நைட்டு வரைக்கும் இது உயிரோடு இருந்தது.
காலையில் நாங்கள் வழக்கில் எடுக்கிற வரைக்கும் உயிரோடு இருந்துச்சு.
சரி, சூப்பர். வேற என்ன ஸ்பெஷல் பாய்?
அதே மாதிரி இறால் அன்னைக்கு காலைல வர்றது.
ஓ, அந்த இறால்.
ஆமாம், இதுக்கு ஏன்னா 2 வலை போடுவாங்க. இந்த ஃபைபர் போர்டுக்காரன் போயிட்டு இதுக்கு ஒரு வலை அதுக்கு ஒரு வலை போட்டு தூக்கிட்டு வந்துடுவாங்க.
ஆ, இப்போ பாய் எறா பார்த்தோம், நல்ல சைஸ் நல்லா பெருசாக இருக்குது. அது எவ்வளோ பாய் கிலோ இன்னைக்கு ரேட்?
இன்றைக்கி ரேட் 450.
ஓகே, ரைட், டன்.
ஆமாம்.
அப்புறம் இந்த ப்ரான்.
இது டைகர் பாய்.
ஆமாம்,
டைகர் பாருங்கள், எல்லாம் 10 கவுண்டு 12 கவுண்டு தான் இருக்கும். 10 பீஸ் 1 கிலோ வந்துடும்.
ஆ ஆ ஆ ஒரு கிலோவுக்கு 10 பீஸ் வரும்.
ஆமாம், 100 கிராம் கிராஸ் பண்ணிடும்.
எப்படியும் ஒரு பீஸ் அப்போ 100 கிராம் வருது. கிராஸ் பண்ணிடும். ஓகே, இது எவ்வளோ?
ஆமாம், இன்றைக்கி வந்து 950.
How much? 950. Super super.
ஆ, கிடைக்கிறத பொறுத்து அன்றைக்கி ரேட்.
Okay, இல்லை இது சாப்பிட்ருக்கேன், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
அவங்க நம்ம அங்கே
இன்னைக்கு இது சாப்பிடலாமா செஞ்சு?
இன்றைக்கி இதை சேஞ்சிருவோம் பாய். இதை
இன்னொரு விஷயம் என்னன்னா, அவருக்கு என்னன்னா, நான் ஃப்ரெஷ்ஷு சொல்கிறேன்ல பாய், நீங்கள் நம்ம கடைக்கு வந்து நானே க்ளீன் பண்ணி தரேன், எனக்கு முன்னாடி நீங்கள் சமைங்க, நான் எல்லா மெட்டீரியலும் வாங்கி வைக்கிறேன் அப்படின்னாரு. ஸோ இந்த இறால தான் வந்து க்ளீன் பண்ணி சமைச்சு சாப்பிட போகிறோம். சாப்பிட்டுட்டு இது ஃப்ரெஷ்ஷாக இருக்கா இல்லையான்னு சொல்கிறேன்.
அடுத்து இன்னொன்று விசேஷமானது வேறு எங்கேயும் கிடைக்காத நம்ம கிட்ட இருக்குது பாய். இது வந்து கிராப்லேயே 3 கன்று வச்ச கிராப் தான் எல்லோரும் சாப்பிடுவாங்க.
ஆ ஆ ஆ 3 கண்ணா பாய் கிராப்புக்கு?
ஆமாம், 1 2 3 டாட் எடுத்து சொல்லி வரும்.
சீரியஸாக?
3 கண்ணில் அந்த ஓடு மேலே 3 டாட் இருக்கும்.
ஓ ஓடு. ஆ ஓகே.
இது ப்ளூ கிராப். இது நம்ம மட்டும் தான் கொண்டு வர்றது, ஸ்பெஷலாக கொண்டு வந்து நம்ம வைக்கிறது.
ஓ சரி சரி. ஓ, ரேரு.
வேற எங்கேயும் போனால் ரொம்ப விலை ஜாஸ்தி.
ஓகே, இது எவ்வளோ எவ்வளோ இது கிலோ?
ரேர் இல்லை, விலை ஜாஸ்தி, யாரும் கொண்டு வர மாட்டாங்க. இன்றைக்கி அது வந்து 450 ஒரு கேஜி.
450 ஒரு கேஜி. எத்தனை நண்டுங்க வரும் ஒரு கிலோவில்?
6 பீஸ் நிற்கும்.
6 பீஸ் நிற்கும். ஓகே.
இதான் பெரிய சைஸ். சில சமயம் 550க்கும் போகும். அது கிடைக்கிறத பொறுத்து
ஓ இல்லை பாய், ஃபிஷ்ஷு ப்ரானை பொறுத்த வரைக்கும் ப்ரைஸ் மாறிக்கிட்டே இருக்கும்.
டெய்லி மாறும்.
நம்மளை பொறுத்த வரைக்கும் என்னென்னா ஃப்ரெஷ்ஷாக கொடுக்கணும் கஸ்டமருக்கு, இதுதான் முக்கியம்.
அவ்வளோதான். காசை பார்க்காம ஃப்ரெஷ் நாங்கள் செய்வோம், அவ்வளோதான். அதுக்கு முன்னாடி நான் கேரண்டி கொடுப்போம்.
எஸ், ஆமாம், கரெக்டு. நம்ம வந்து ரேட்டு கம்மியாக இருக்கும்போது வாங்கி ஸ்டாக் வச்சுக்கிட்டு அதை வந்து 10 நாளைக்கு 15 நாளைக்கு வச்சு விற்றுக்கிட்டு அதான் correct.
அந்த அந்த இதே கிடையாது நம்மக்கிட்ட. சரக்கு கம்மியாக கொண்டு வந்து அன்னன்னைக்கு கொடுத்துக்கிறது.
Very good very good very good.
நம்ம வந்து ஆன்லைன் பிஸ்னஸ் மாதிரி பண்ணுறதுனால ஒரு நாளைக்கு முன்னாடியே புக் பண்ணுறதுனால நம்மளுக்கு வந்து ஆன்லைன் வெப்சைட் இருக்குது பை நமக்கு.
ஆ, இப்போ ஆன்லைன் பிஸ்னஸ்னால் என்ன? ஆன்லைன் இது வெப்சைட் வச்சுருக்கீங்களா? சூப்பர் பை. அப்போ வெப்சைட் லிங்க்ல கொடுத்துட்றேன். வேற என்ன இருக்குது?
அதான் வாட்ஸ்அப்பில் எல்லாம் போவாங்க.
ஓகே, அப்புறம் அட்ரஸும் லிங்க்ல கொடுத்துட்றேன், கான்டாக்ட் நம்பரும் லிங்க்ல கொடுத்துட்றேன்.
ஹவுஸ் ஒய்ஃபுங்களுக்கு வந்து நல்ல அதாவது நல்ல பொருள். மீன் வந்து அவங்க நிறைய இடத்துல வாங்கி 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 ரொம்ப பட்டிருப்பாங்க.
நல்ல பொருள். ஆ ஆமாம்,
ரேஸ் ஸ்மெல் அடிக்கு ஸ்மெல் அடிக்குதுன்னு சொல்லிட்டு. நம்ம கடையில் இப்போ வாங்கினவங்களாம் நல்ல ரிசல்ட், நல்ல ரிசல்ட்.
ரிசல்ட். ஓகே, ஃபீட்பேக் இல்லை பார்த்தேன், நான் வரும்பொழுதே கஸ்டமர் வந்து வாங்கிட்டு போனாங்க, பார்த்தேன்.
கஸ்டமர் நிறைய வருவாங்க, டெலிவரி நிறைய போயிடும்.
போயிடும் இவரு.
அதாவது மீனை பொறுத்த வரைக்கும் வந்து கண்ணால் பார்த்தா வாங்கணும்.
ஆமாம்,
நம்ம கடை மீன் வந்து கண்ணால் பார்க்க வேணாம்.
உங்களுக்கு ஒன்று தெரியுமா?
சொல்லுங்கள்.
மீன் பார்த்து வாங்கவே தெரியாது எனக்கு.
நல்லா சமைக்கிறீங்களா?
வீட்டில் கேட்கும்போது வாங்கிட்டு போயிடுவேன். கறியெல்லாம் தெரியும் பாய், மீன் தெரியாது. வாங்கிட்டு போயிடுவேன். அப்புறம் வீட்டில் திட்டு வாங்குவேன்.
இல்லை பை, மீனை பொறுத்த வரைக்கும் எல்லாம் கண்ணால் பார்த்த வரைக்கும் நம்புவாங்க. ஆனால் நம்ம கடைக்கு வந்து ஒரு வாட்டி வந்து பார்க்குறாங்க,
சரி சரி. எப்படி பாய் இப்போ இது வந்து பழசா புதுசான்னு எப்படி கண்டுபிடிக்கிறது? எனக்கு மீனில் மட்டும் தெரியும் பாய்.
ஸ்மெல் அடிச்சிடும்.
இந்த செவிலில் பார்க்கும்போது ரெட்டாக இருந்ததுன்னா ஃப்ரெஷ்ஷுன்னு சொல்லுவாங்க.
ஆ ஆமாம் பை, அது வந்து வலையில் மாட்டுறது தூண்டில் மாட்டுறது வித்தியாசம் இருக்குது பை.
கொஞ்சம் பிளாக்கியாக இருந்ததுன்னா
இது பாருங்கள், இது இப்போ நான் காலைல கொண்டு வந்தது பாருங்க, கொண்டு அந்த வலை.
ஆ இது வாவுல் மீன் தானே?
ஆமாம், இது எப்படி இருக்கு பாருங்க,
ஆ ஆமாம், ரெட்டாக இருக்குது. அப்போ இது ஃப்ரெஷ்ஷு.
ஃப்ரெஷ்ஷு காலைல கொண்டு வந்தது, அவ்வளோதான் கணக்கு.
ஓகே, நான் எப்படி கண்டுபிடிச்சேன் பாருங்க, ஃப்ரெஷ் இது.
அது கண்ணால் பார்த்தாலே தெரியும் எப்படி அந்த பாலிஷ்.
இன்னொன்று வந்து இப்படி ப்ரெஸ் பண்ணி பார்ப்பாங்க, ரொம்ப நசுங்கிச்சுன்னா பழசுன்னு சொல்லுவாங்க. அப்படி ஏதாவது இருக்கா?
அது வஞ்சர மீனில் தடவி பார்த்தா இது பாருங்க, நான் தடவுறேன்னா இந்த என் விரல எவ்வளோ ப்ரெஸ் பண்ணி தடவுறேன்னா ஏதாச்சும் ஆகுதா?
ஆ ஆ ஆ விரல் உள்ளே போச்சுன்னா ஆமாம், போல போகல.
மற்றதுனா அப்படியே ஒரு குழி ஒன்று விழும். இந்த குடல் பக்கம் அமைக்க அப்படி விழும் குழி விழும்.
ஏன் இதெல்லாம் கேட்குறேன்னா, நிறைய பேர் மீன் வாங்குவாங்க, ஏமாந்து வாங்கக்கூடாது. இப்போ மீனை வந்து ப்ரெஸ் பண்ணும்போது உள்ளே அமுங்குச்சுன்னா அது பழசு.
ஆமாம்,
அது அப்புறம் வந்து செவில் வந்து உள்ளே பிளாக்காக இருந்ததுன்னா பழசு, ரெட்டாக இருந்ததுன்னா புதுசு.
ஆமாம், ரெட்டுன்னு சொல்ல அதுக்கு செதில் வந்து இல்லை இல்லை, அப்போ ஏன்னா வலையில் மாட்டிருக்குல்ல மீன், அது உயிர் போக துடிக்கும்.
ரொம்ப ரெட்டாலாம் இருக்காது, இன்னும் நார்மலாக. ஆமாம்.
அப்போ அந்த செதில் இருக்கிற ரத்தத்தை எடுத்துரும்.
ஆ ஆ ஆ எடுத்துரும். ஓ சரி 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 சரி
அதனால ரெட்டை அவங்களுக்கு நம்ம அந்த லைனில் இருக்கிறனால 20 வருஷமாக அதிலே இருக்கிறதுனால
சரி. இல்லை போய் சில இதில் வந்து அந்த செவுலில் ரொம்ப கருப்பாக இருக்கும்.
அது கெட்டு போனது, அது கெமிக்கல் போட்டு வருது.
கரெக்டா? அதுதான் அப்படி. ஓகே, இப்போ நம்ம ப்ரான் க்ளீன் பண்ணி தரீங்களா?
வேறு பிளான் பண்ணுவோம் பாய்.
பண்ணுவோம்.
வேறு நண்டு பாடுவோம் பாய். ப்ளூ கிராப் ஸ்பெஷல் இது.
நம்ம ஃபஸ்ட்டு ப்ரான்.
இல்லாட்டி லேடி ஃபிஷ் எடுப்போம் பாய். ஏன்னா லேடி ஃபிஷ் வந்து அன்னைக்கு இன்னைக்கு காலைல வந்தது, அதுக்கு டிஃப்ரெண்ட் இருக்கும்.
ஆ அதுதான் பாய். நான் இப்போ எப்படின்னா ப்ரானையும் லேடி ஃபிஷ்ஷா
ஆமாம், வெள்ளைக்கிழங்க பாய் நம்ம
எங்கே ஜடெல்லாம் காணும் லேடி ஃபிஷ். சரி பாய், ஓகே பாய்.
பின்னி விட்ருவோம்.
அப்போ நீங்கள் என்ன பண்ணுங்கள், இதில் ஒரு 2 க்ளீன் பண்ணுங்கள்.
சரி,
இது வந்து நல்ல ஸ்ட்ரென்த்துன்னு சொல்லுவாங்க இந்த வெள்ளைக்கிழங்கா இல்லையா?
குழம்பு ஃப்ரை சாப்பிட்டாங்கன்னா இதோட ஃபேன் ஆயிடுவாங்க எல்லோரும்.
அப்போது இங்கே எத்தனை பேர் இருக்கும்? ஒரு 4 மீன் இது க்ளீன் பண்ணிவிடுங்க, ஃப்ரை பண்ணிடுவோம்.
சரி பாய், ஓகே,
அப்புறம் வந்து ப்ரான் கொஞ்சம் ஒரு 4-5 ப்ரான் எடுத்து க்ளீன் பண்ணிவிடுங்க.
சரி பாய்.
நம்ம இங்கேயே ஃப்ரை பண்ணிடுவோமா? நீங்கள் இவர் பேனு அடுப்பு எல்லாமே செட் பண்ணி வச்சிருக்காரு கடையிலேயே.
இங்கே நல்லா எல்லாம் செட் எல்லாமே இருக்குது பாய், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நம்ம வந்து ஃப்ரெஷ்ஷாக சாப்பிட்டு போகணும். Thank you bye.
இன்னொரு சொல்ல பாய், இது வந்து லெதர் ஜாக்கெட்.
ஆரம்பிச்சிடலாம். ஓ ஓகே, அது பார்க்கும்போதே லெதர் மாதிரி தான் இருக்குது அந்த.
நீங்கள் ஆமாம், இது வந்து நான் யார்கிட்ட வாங்குவேன்னா காசிமேடு ஃபிஷர்மேன் ஒரு விளாகர்னு வச்சுருக்க தெரியுமா, டேனிஷ்னு சொல்லிட்டு அவர்கிட்ட வாங்குறது.
சரி சரி. ஆ ஆ ஆ ஆ ஆமாம் சரி.
என்ன டெய்லி நைட்டில் அங்கே பார்ப்பேன் என்ன, அவங்க அப்பா நான் பார்ப்பேன், அவரும் பார்ப்போம்.
ஓகே, ஸோ சூப்பர் சூப்பர் சூப்பர். இதெல்லாம் கேஜி கிலோ எவ்வளோ?
இன்றைக்கி வந்து அவர்கிட்ட நான் 250 ரூபாய்க்கு வாங்கினேன்.
கிலோ பரவாயில்ல.
ஆமாம், 280க்கு நான் கொடுப்பேன், 30 ருபீஸ் மார்ஜின்.
டேஸ்ட்டாக இருக்குமா?
அதாவது என்ன சொல்கிறது, அந்த வவால் வந்து கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ், சேம் டேஸ்ட்டு கொடுக்கும், விலை கம்மி.
ஆ ஓ ஓ விலை கம்மி.
ஆ, முள்ளே இருக்காது.
முள் அதிகமாக வருமா உள்ள?
இது தோலை உரிச்சிடுவாங்க.
ஓ இப்போது நீங்கள் வந்து என்கிட்ட என்ன சொல்லியிருந்தீங்கன்னா, நான் நிறைய ஸ்டாக் வச்சுக்கிறதுல எனக்கு ஆர்டர் வந்து ஒரு நாளுக்கு முன்னாடியே கிடச்சிரும்.
ம்,
ஸோ அதுக்கேற்ற மாதிரி நான் வாங்கிட்டு வந்து டெலிவரி கொடுத்துருவேன்.
ஆமாம், ஆமாம் ஆமாம், 2 3 4 பேர் வேலை செய்கிறாங்க.
டெலிவரிக்கு இங்கே ஆளுங்க இருக்காங்க இல்லையா, கொடுத்துருவேன். எத்தனை கிலோமீட்டர் வரைக்கும் கொடுக்குறீங்களா பாய்?
நான் இது வரைக்கும் ஆமாம் 50 வரைக்கும் கொடுத்துக்கிட்டு இருக்கேன்.
சூப்பர் பாய். அப்போ அம்பத்தூரில் கேட்டாலும் கொடுப்பீங்க, அதுக்கு சார்ஜ் பண்ணுவீங்கல்ல?
ஆமாம், ஆனால் ஒன்று இப்போ வந்து லேட் ஆகுதுன்னு சொல்லிட்டு ஒரு நாளைக்கு முன்னாடியே ஆர்டர் பண்ணாங்கன்னா காலைல கொடுத்துட்டு வசதியாக இருக்கும்.
சூப்பர்.
அன்னைக்கு வேணுச்சுன்னா டைம், அதனால் டான்ஸை அவங்க புக் பண்ணுவாங்க.
ஓ அவங்களே புக் பண்ணி வாங்கிப்பாங்க.
ஆமாம், டான்ஸோ புக் பண்ண நம்மகிட்ட மீன் புக் பண்ண கொடுத்து விட்ருவோம். உடனே அவங்க மதியானம் குழம்புக்கு மீன் போயிடும்,
சூப்பர். அப்போ நீங்கள் என்ன பண்ணலாம்னா கால் பண்ணி கேட்கலாம், மீன் இருக்கா இந்த மீன். அப்படி இருக்குன்னு இவங்க சொன்னாங்கன்னா டான்ஸோவில் புக் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம் இல்லையா?
அவ்வளோதான்.
ரைட். அப்படி இல்லை இவங்க கொண்டு வந்து தரணும்னா ஒரு நாள் முன்னாடி சொல்லிட்டீங்கன்னா வியாபாரத்துக்கு போக உங்களுக்காகவும் சேர்த்து வாங்கிட்டு வந்துருவாங்க.
ஆமாம், ஆ
ஓகே, இப்போ நம்ம அந்த ப்ரான் செய்ய ஆரம்பிச்சிடலாமா?
பிரான் செய்யலாம் போய்.
கிளீனிங் மேஸ்திரி கமான்.
மேஸ்திரி எங்கப்பா?
நம்ம மேஸ்திரி வேறு டடா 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 டடா.
மேஸ்திரி எங்கப்பா மீன் வெட்டுறதுக்கு?
கஸ்டமர் வந்திருக்காங்க உங்களுக்கு. ஃபஸ்ட்டு கஸ்டமரை பார்த்துக்கிறீங்களா இல்லை ஒரு இன்டர்வியூ ஒன்று கொடுத்துருங்க. நம்ம சேனலில் ஒரு இன்டர்வியூ மட்டும் ஒன்று கொடுத்துருங்க.
பார்த்துக்கிட்டு
உங்கள் பேர் என்ன?
என் பேர் தர்மா.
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 ஓகே, மிஸ்டர் தர்மா. இவர் வந்து இந்த ஷாப்போட அந்த ஃபிஷ்லாம் கட் பண்ணுற ஒரு மேஸ்திரி. ஸோ அவர் தான் க்ளீன் பண்ணி கொடுக்க போறாரு. உங்களுக்கு எத்தனை வருஷமா எக்ஸ்பீரியன்ஸ் இதில்?
இதில் எனக்கு 10 வருஷமாக எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது பாய்.
10 வருஷமா கட் பண்ணுறீங்களா? சூப்பர் சூப்பர். அப்போ நல்லா க்ளீன் பண்ணுவீங்க. எனக்கும் கற்றுக் கொடுக்குறீங்களா?
க்ளீனாக வாங்க கற்றுக் கொடுக்குறேன் பாய்.
ரைட், ஓகே, க்ளீன் பண்ணுங்க.
மீனும் இறாலும் க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வந்து கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து 1 கிலோ மீன் வெட்டி க்ளீன் பண்ணி கொடுக்குறதுக்கு 30 ரூபா வாங்குறாங்களாம். ஸோ அங்கே போர்டு போட்டிருக்காங்க பாருங்கள், ஸ்டிக்கரே போட்டிருக்காங்க. பட் நான் 30 ரூபா கொடுக்க போகிறது இல்லை. நான் வந்திருக்கிறதே இன்ஸ்பெக்ஷன் பண்ணுறதுக்கு தான் வந்திருக்கேன், மீன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஃபஸ்ட்டு தடவை ஒரு மீன் கடைக்கு போய் இந்த மீனுங்கெல்லாம் பார்த்து எக்ஸ்ப்ளோர் பண்ணிவிட்டு அங்கேயே சமைக்கிறது இதுதாங்க முதல் தடவை. ஏன் இங்கே சமைக்கிறதுக்கு நான் ஒத்துக்கிட்டேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடை நல்லா க்ளீனாகவும் ஹைஜீனிக்காகவும் வச்சுருக்காங்க. ஸோ அதே நேரத்தில் இங்கே ஒரு மீன் கடை மாதிரியே ஸ்மெல் இல்லை, அடிக்கடி பர்ஃப்யூம் அடிச்சு விட்டுக்கிட்டே இருக்காங்க. இல்லைன்னா மீன் கடையில் மீன் நின்று வாங்குறதுக்குள்ளேயே போதும் போதும்னு ஆகிடும். அப்புறம் எங்கேருந்து நம்ம வந்து அங்கே வறுத்து சாப்பிட்றது. அந்த கிங் சைஸ் இறால் வந்து 5 இறால் க்ளீன் பண்ணி கொடுத்துருக்காங்க. அப்புறம் வந்து வெள்ளைக்கிழங்காய் மீன் அது ஒரு 6 பீஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம இந்த ட்ரேவை எடுத்து ஓரம் வச்சிடலாம். ஸோ ஃபஸ்ட்டு இஞ்சி பூண்டு ஆட் பண்ணுறோம். ஒரு அரை டேபிள் ஸ்பூன் சேம் ரேஷியோவில் தான் பாய் அரைச்சி வச்சுருக்காரு. அடுத்தது நம்ம சேனலில் நம்ம ஆல்ரெடி ப்ரானு அந்த ஃபிஷ் அதெல்லாம் போட்டிருக்கோம். அதெல்லாம் பார்த்து அவங்களே வந்து என்னென்ன மசாலா போடணும் எல்லாம் எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்காங்க. ஸோ அதனால் வசதியாக போச்சு. இது வந்து சோம்பு பவுடர் வச்சுருக்காங்க. ஸோ சோம்பு பவுடர் ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். தனியா ஓகே. நம்ம கிச்சனில் டப்பா வந்து நம்மளுக்கு தெரியும் பார்த்தோன்னே, இது வந்து மோந்து பார்த்து தான் போடணும். இது ஒரு அரை டேபிள் ஸ்பூன். ஏன்னா இதெல்லாம் வந்து டேபிள் ஸ்பூன் கிடையாது. நான் எப்போவுமே மெஷர் சொன்னால் என்ன பண்ணுவேன், டேபிள் ஸ்பூனில் தான் சொல்லுவேன். ஸோ இது வந்து அரை டேபிள் ஸ்பூன் கணக்கு வச்சுப்போம். ஸோ சீரகம் பவுடர் ஒரு அரை டேபிள் ஸ்பூன், மிளகாய்த்தூள் 1 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணுவோம். பெப்பர் பவுடர் ஒரு அரை டேபிள் ஸ்பூன், மஞ்சள் தூள் ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன், சால்ட் ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன். அப்புறம் எலுமிச்சம்பழம் சாறு எடுத்து வச்சுருக்காரு பாய். ஸோ ஒரு பாட்டில் எடுத்து வச்சுருக்காரு. நம்ம அதிலிருந்து ஒரு அரை டேபிள் ஸ்பூன் மட்டும் ஆட் பண்ணிப்போம். இப்போ இதில் வந்து கசூரி மேத்தி கொஞ்சம் கசக்கி போடுவோம். அதுக்கு முதல்ல என்ன பண்ணணும்னா அந்த கசூரி மேத்தியை ஃப்ரை பண்ணிக்கணும். அப்போ தான் வந்து அது பவுடர் பண்ண முடியும். ஓகே, அடுப்பு ஆன் பண்ணிட்டோம். பேன் நல்லா சூடாகட்டும். அதுக்கப்புறம் நம்ம கசூரி மேத்தி ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ லேசாக கசூரி மேத்தி, நான் கசூரி மேத்தி ஆட் பண்ணும்போது இதில் வந்து ஒரு அந்த சாக்கோல்ஸில் சுட்டு சாப்பிட்ட மாதிரியே ஒரு ஃபீல் ஆகும். அதுக்காக தான் இதை நான் ஆட் பண்ணுறது. அவ்வளோதான், ஃப்ரை ஆகிட்டான் இவன். ஸோ இப்போ இதை எடுத்து போட்டு கசக்கிக்கலாம்.
அவளோட காத்துட்டு இருக்காங்க எல்லாருமே சாப்பிட்றது. என்னை சுற்றி நின்று பார்த்துட்டு இருக்காங்க, நான் எப்படா ஃப்ரை பண்ணுவேன், எப்படா சாப்பிடுவேன் அப்படின்னு. அதான் இப்போ இந்த கஸ்தூரி மேத்தியை இதில் ஆட் பண்ணிடலாம். நம்ம ஒரு டேபிள் ஸ்பூனுக்கு போட்டோம். அதை ஃப்ரை பண்ணி பவுடர் பண்ணதுக்கப்புறம் இது அரை டேபிள் ஸ்பூனுக்கு மாறிடுச்சு. ஸோ இதை ஆட் பண்ணுவோம். ஆட் பண்ணி மொத்தமாக மிக்ஸ் பண்ணிப்போம். இப்போ இதில் கலர் ஆட் பண்ணுறதா இருந்தால் ஆட் பண்ணலாம், வேண்டாம்னா ஸ்கிப் பண்ணிடலாம். ஸோ இப்போ இந்த மசாலாலாம் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். ஒரு 10-15 நிமிஷத்துக்கு அப்படியே மசாலா ஊறுறதுக்காக விட்டுட்டேன். இப்போ மறுபடியும் அடுப்பை பற்ற வச்சுப்போம். ஸோ எதில் நம்ம கசூரி மேத்தி ஃப்ரை பண்ணோமோ அதே பேன், ஆயில், கடலெண்ணெய், refined oil, olive oil use பண்ணிக்கலாம். ஸோ இதில் நான் ஒரு 150 கிராம் ஆயில் சேர்க்குறேன். இப்போ நான் வந்து உங்களுக்கு மசாலா எல்லாமே ஆட் பண்ணி காமிச்சேன். ஏன்னா ஃபிஷ்ஷு, ப்ரான், இந்த இறால் ரெண்டையும் சேர்த்து தான் மசாலா மிக்ஸ் பண்ணேன். இதோட வெயிட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா அரை கிலோ. அதுக்கேற்ற மாதிரி தான் நான் மசாலாலாம் போட்டிருக்கேன். நீங்கள் வந்து இறால் அரை கிலோ ஃப்ரை பண்ணாலும் இதே மசாலா, மீன் அரை கிலோ ஃப்ரை பண்ணாலும் இதே மசாலா அளவு தான். சரியா? ரைட். எண்ணெய் கொஞ்சம் சூடாகட்டும், போட ஆரம்பிச்சிடலாம். ஸோ அங்கே எண்ணெய் சூடாகுது. அங்கே பார்த்தீங்கன்னா மேஸ்திரி மீனை கட் பண்ணிகிட்ருக்காரு. அண்ட் அதே நேரத்தில் இன்னொரு மேஸ்திரி உட்காந்து இறாலை க்ளீன் பண்ணிகிட்ருக்காரு. ஸோ ஆர்டர் புக்கிங் ஆகிட்டே இருக்குது. அவங்க க்ளீன் பண்ணி அமுச்சிட்டே இருக்கிறாங்க. நம்மளுக்கும் ஃப்ரெஷ்ஷாக கிடைக்குது, துண்ண போகிறோம், அதுவும் ஒரு ஹாப்பி. இப்போது இந்த ஆயில் சூடாயிடுச்சு. ஃபஸ்ட்டு இறாலை ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம், அப்புறம் மீன் போட்டுக்கலாம். 2, 3, 4, 5. ஸோ 5 இறாலை போட்டோம். இப்போ மீன் எத்தனை இருக்குது? மீன் வந்து 6 இருக்குது. சரி, இது இருக்கட்டும். இதை ஃப்ரை பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் இதை சாப்பிட்டுட்டே இருக்கும்போது அதை ஃப்ரை பண்ணலாம். ஒரு 30 செகண்ட்ஸ்க்கு அப்படியே விட்டுறணும். அதுக்கப்புறம் தான் திருப்பணும். நம்ம உடனே திருப்பணும்னா என்ன ஆகும்னா மசாலா பிரிஞ்சு போயிடும் ஆயிலில். சரியா? அதே நேரத்தில் இறாலை போட்டதுக்கப்புறம் ஃப்ளேம் வந்து மீடியம்க்கு கொண்டு வந்துடணும். ஹை ஃப்ளேம் வச்சாலும் என்ன ஆகும்னா மேலே நல்லா மொறுமொறுன்னு வந்து உள்ளே வேகாது. லோ ஃப்ளேம் வச்சாலும் என்ன ஆகும்னா மசாலாவே பிடிக்காது. பக்கா கடையில் பச்சை மீன் வாடை போய் வறுத்த மீன் வாடை வந்துருச்சு. மீன் வறுத்த மீன் கேட்டு வந்துட போகிறாங்க யாராவது. இப்போ இதுலேயே வந்து நீங்கள் 65 மாதிரி ஃப்ரை பண்ணி எடுக்கணும்னா ஆயில் வந்து கம்மியாக வைக்கக்கூடாது. இந்த இறால் வந்து டிப் ஆகிற அளவுக்கு வைக்கணும் ஆயில். வச்சுட்டு இப்போ இந்த இறாலில் என்னென்ன மசாலா கலந்தோமோ அந்த மசாலாவோடு சேர்ந்து 2 table spoon cornflour powder mix பண்ணணும். மிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா என்ன ஆகும்னா ஃபுல் ஆயில் வச்சு டிப் ஆனாலும் அந்த மசாலா தனியாக பிரிஞ்சு வராது. நம்மளுக்கு வந்து அந்த 65 பீசஸ் மாதிரி வரும். அந்த மேலே நல்லா மசாலா கோட் ஆகி வரும் இல்லையா, அந்த மாதிரி வரும். தனிமையிலே இனிமை காண முடியுமா? முடியும். இந்த மாதிரிலாம் ஐட்டம் இருந்தால் செஞ்சு செஞ்சு சாப்பிட்டுட்டு இருந்தா இனிமை காணலாம்.
அவ்வளோதான், இறால் நல்லா சூப்பராக பொரிஞ்சிருச்சு. நான் யோசிச்சு கூட பார்க்கல, இவ்வளோ காலையில் வந்து ஒரு ஃபிஷ் ஷாப்பில் இறாவை ஃப்ரை பண்ணி சாப்பிடுவேன் அப்படின்னு. ஏன் நான் ஃபஸ்ட்டு இறாலை வறுத்து எடுத்தேன்னா, இறாலை வந்து அந்த ஃப்ரெஷ்ஷான எண்ணெயில் வறுத்தோம்னா அது ஒரு தனி ஃப்ளேவர். இப்போ மீன் இதில் ஆட் பண்ணோன்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நீங்கள் மீன் ஃப்ரை பண்ணிட்டு அதுக்கப்புறம் இறால் ஃப்ரை பண்ணிங்கன்னா மீனோட ஃப்ளேவர் வந்து இறாலில் இறங்கிடும், டேஸ்ட் இருக்காது. ஸோ அந்த இடத்துல கவனிச்சிக்கணும். ஓகே, அனைத்து மீன்களையும் போட்டு விடலாம். அவ்வளோதான், இந்த 6 மீனையும் ஃப்ரை பண்ணிட்டு சாப்பிட வேண்டியதான். அவ்வளோதான். ஆஹா, வெள்ளைக்கிழங்கா சிகப்பு கிழங்காவா மாறிடுச்சு ஃப்ரை பண்ணி. இதுவே வந்து பழைய மீனாக இருந்தால் உடஞ்சிரும், முதல்ல கைக்கு நிற்காது. யா, அவ்வளோதான், ஃப்ரை பண்ணி எடுத்துட்டோம். இப்போ அடுப்பை அணைச்சிட வேண்டியதுதான். நம்ம கை பக்குவம் ஃபஸ்ட் டைம் சாப்பிட போகிறீங்கல்ல?
ஆமாம் பாய்.
ஓகே, நம்ம சப்ஸ்கிரைபர் அப்படியா? ஸோ இவங்க நம்ம சேனலை பார்த்து நிறைய டிஷ் செஞ்சுருக்காங்க, அவுட்புட் சூப்பராக வந்ததுன்னு சொன்னாங்க.
அதான் அது ஈஸியாக
வந்ததா இல்லையா அவுட்புட்டு?
பாய், விசேஷமாக இருக்குது.
சரி, கம். இப்போ இவர் வந்து ஓனரு. ஸோ இவர் வந்து அவருடைய பையன். இவர் நேம் தான் பிலால். இவர் நேமில் தான் வந்து ஷாப்பே வச்சுருக்காங்க. பிலால், எறாவை எடுத்து சாப்பிடுங்க, எப்படி இருக்கு சொல்லுங்கள்.
அவன் பிச்சு வேணாம் அப்படியே சாப்பிட்டான், அவனும் அப்படி சாப்பிட்றான்.
அப்படியே ஒரு கடி, ஒரு புடி, எப்படி இருக்கு?
நல்லது.
உப்பு, காரம், புளிப்பு, கவுச்சி ஸ்மெல் ஏதாவது இருக்கா?
எல்லாமே நல்லா இருக்கு.
இல்லை இல்லை, இதுதான் சாப்பிடலாம். ஒரு 10 இறால் கூட சாப்பிடலாம்ல ஈஸியாக.
இங்கே வச்சு நான் எடுத்துட்டு உள்ளே எடுத்து போயிடுவேன்.
நம்ம கடை யாரோ நமக்கே டேஸ்ட்டாக பாய். ஆனால் உங்கள் ஸ்பெஷல் சமையலுக்கான செக் பண்ணி பார்க்க போகிறேன்.
சாப்பிடுங்க. வெந்திருக்கா?
எங்கள் வீட்டுக்கு செய்யணும் நடுவில் வேகாது, ஆனால் கரெக்டாக பொரிஞ்சிருக்குது.
வெந்திருக்கா? அது வந்து ஆயிலோட சீன் ஒன்று இருக்காது. அது ஆயில் வந்து ரொம்ப லோ ஃப்ளேமில் இருக்கணும், அதே நேரத்தில் கொதிக்கணும்.
நாங்கள் டைகர் செய்வோம், அந்த நடுவில் சென்டர் பார்ட் இருக்குல்ல, அங்கே மட்டும் வேகாமல் இருக்கும், லைட்டாக ஒரு கரெக்ட் நரக்கு நரக்குன்னு இருக்கும்.
ஓகே, வேகா. ஓகே, ரிச்சா, ரொம்ப சந்தோஷம் பாய்.
ஆனால் உள்ள வரையும் பொரிஞ்சிருக்கு. அதான் பாயோட ஸ்பெஷல். அப்போ ஒன்று சாப்பிடுங்க பாய்.
இப்போ நானும் சாப்பிடவா?
நான் மைக் பிடிக்கிறேன்.
இல்லை, அப்படியே கடிச்சேன். சூப்பராக இருக்கு பாய். நான் சாப்பிட்டது நான் செஞ்சது நானே சொல்லக்கூடாதுல்ல. இல்லை சரி, இப்போ வந்து வெள்ளைக்கிழங்காய் இந்த ஃபிஷ் இருக்கு இல்லையா, இது வரைக்கும் நான் சாப்பிட்டது கிடையாது என் லைஃப்பில். ஃபஸ்ட் டைம் சாப்பிட போகிறேன். பாய், முள்ளு இருக்குமா அதில்?
நடுமுழு தான் பாய்.
ஓகே, பாய் சூப்பராக இருக்குது பாய்,
வஞ்சரம்லாம் தோற்று போயிடும்.
அருமையாக இருக்குது பாய். டேஸ்ட் அப்படியே அப்படியே பஞ்சு மாதிரி இருக்குது.
பேரே லேடி பீஸ் பை.
ஓ, லேடி ஃபிஷ் இருந்தால் பஞ்சு மாதிரி இருக்கணுமா?
இல்லை, அந்த சாஃப்டாக இருக்கு, சாஃப்டாக இருக்கு பாய்.
எப்பா இவங்க வீட்டுக்காரம்மா கூப்பிடுப்பா, கொஞ்சம் வெளியே தான் இருக்காங்க.
சொல்றேன்
ரைட்டு. ஸோ இந்த ஃபிஷ் பார்த்தீங்கன்னா நல்லா பஞ்சு மாதிரி இருக்குது சாப்பிட்றதுக்கு. அதே நேரத்தில் மேலே லேயர் வந்து நம்ம போட்டுட்டோம், அந்த ரெட் கலர் லேயர், அந்த மசாலாவோட டேஸ்ட்டும் ரெண்டும் சேர்த்து. பாய் மீன் கொஞ்சம் டேஸ்ட் பண்ணுங்க பாய்.
பாய். இந்த
இன்னும் பெருசாக எடுத்துட்டீங்க, தெரிஞ்சிருந்தா நானும் பெருசாக வச்சுருப்பேன். தாங்க திருப்புங்க தம்பி மீனை அப்படியே எடுத்து சாப்பிடுங்க தம்பி.
நல்லாவே இருக்குங்க.
சூடாக இருக்கா? இப்போ தான் செஞ்சேன், சூடாக தான் இருக்கும்.
பாய் பார்த்தேன், வலிக்கிட்டு போயிடுச்சு. இல்லை, கடிக்க அவசியமே இல்லாமல் போயிடுச்சு.
நல்லா இருக்குல்ல? சூப்பர் பாய், சந்தோஷம், ஹாப்பி. எனக்கு இதுதான் போய் வேணும். ஏன்னா செலவு பண்ணுறதெல்லாம் பெரிய விஷயம் கிடையாது. நம்ம ஒரு வந்து நான்வெஜ் வாங்கணும்னா நான்வெஜ் வந்து எக்ஸ்பென்ஸ் தான் எப்போவுமே வெஜிடேரியன் கம்பேர் பண்ணும்போது. ஸோ அதை வந்து செய்ய வேண்டிய முறையில் செஞ்சுட்டோம்னா திருப்தி அடைஞ்சிரும். அந்த காசு செலவு ஆனதுக்கு ஃபீலே இருக்காது. 1000 ரூபா செலவு பண்ண அடா போயா என்ன டேஸ்ட்டாக இது சாப்பிட்டோம் அப்படின்னு. ஸோ இந்த ரெசிபியை பார்த்து நீங்களும் ஃபாலோ பண்ணுங்கள். இவங்களுடைய வெப்சைட் லிங்க்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். அதே நேரத்தில் இந்த அட்ரஸ் அண்ட் லொக்கேஷன் எல்லாமே கொடுத்துட்றேன். இவங்க வந்து Saturday and Sunday mutton chicken கேட்டாலும் ஃப்ரெஷ்ஷாக இவங்க கொடுக்குறாங்களாம். ஸோ இவங்க அதை தனியாக பண்ணுறாங்க. ஏன்னா சாட்டர்டே சண்டே மட்டும் பண்ணலாம் அப்படின்னு பண்ணிட்டு இருக்காங்க. நீங்கள் அதை ஆர்டர் பண்ணிங்கன்னா இவங்க வந்து கொடுத்து அனுப்பிச்சிருவாங்க. அதுவும் இல்லையா பாய்?
ஒன் டே ப்ரீ முன்னாடி ப்ரீ ஆர்டர் கொடுத்தாங்கன்னா மட்டும்தான் எவ்வளோ தேவை அதுக்கேற்ற மாதிரி கட் பண்ணி மீன் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக கொடுக்கணும், அப்போ அதை விட எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக கொடுப்போம். அந்த ரத்தம் கசிவோட வீட்டுக்கு போகிற மாதிரி செய்வோம்.
சூப்பர். ஃப்ரெஷ்ஷுன்னா பாய் தான். ஃப்ரெஷ்ஷுக்கு இன்னொரு மறுபக்கம் வந்து பாய். ஏன்னா வந்ததுலேருந்து ஃப்ரெஷ் தான் சொல்லிட்டு இருக்காரு. அதே மாதிரி ஃப்ரெஷ்ஷாக வந்தது, ரொம்ப திருப்தி. இப்போ மீன் இறால் சூப்பர் சாப்பிட்டோம். ஸோ இப்போ அடுத்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா இந்த கடையிலேருந்து வாங்கி வெட்டின நண்டை செஞ்சு காமிக்க போகிறேன். மறுபடியும் சந்திக்கலாம்.